வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழ்நாட்டிலே மெடிக்கல் எவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அகில உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் இருக்கவங்க இங்கே வராங்க. இந்தியாவில் இருக்க பல மாநிலங்கள் இருக்கவங்க தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க. அதை பயன்படுத்தி சுற்றுலாத்துறையோடு இணைந்து ஒரு மெடிக்கல் டூரிசத்துக்கென்று ஒரு தனி குழுவை போட்டு அதை ஒரு கவனம் செலுத்தி நாம் முன்னேற்றினோம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய அளவிலே அது வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக விளிம்பு நிலை மக்கள், ஆதி திராவிடர் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை இங்கே உறுப்பினர் சிந்தனை செல்வன் போன்றவர்கள் எல்லாம் இங்கே பட்டியலிட்டார்கள். அருந்ததியர் சமுதாயத்திற்கு உரிய பங்கு கிடைப்பதில்லை என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 3% உள்ளொதுக்கீட்டை கொண்டு வந்தார்கள். ஒரு பக்கம் 3% இடஒதுக்கீடு பத்தாது, 6% வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் இருக்கிறது.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அந்த 3% இடஒதுக்கீடு என்பது உள்ளொதுக்கீடாக நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்தில் அது கொடுக்கப்பட்டது. அது நீதிமன்றத்திலெல்லாம் போய் இப்பொழுது வந்திருக்கிறது. அந்த 3% அருந்ததியர்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஒருவேளை அவர்கள் அதை நிரப்பாமல் இருந்தால், அதிலே ஆட்கள் இல்லாமல் இருந்தால் அது வீணாக போகக்கூடாது என்பதற்காக 18% இருக்கிற அந்த ஒதுக்கீட்டிற்கு அது போக வேண்டும் என்பதுதான் நோக்கமே ஒழிய இதுவரை அதை ஃபில்லப் பண்ணாமல் இருந்ததற்காக அடையாளமே இல்லை.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
அந்த ரோடை பொறுத்தளவுக்கு அது மாநில நெடுஞ்சாலை இல்லை, அது தேசிய நெடுஞ்சாலை. 2032 வரைக்கும் ஏற்கனவே அவங்க ஒப்பந்தம்.